போகிறதுக்கு சேனல் என்ன வேணால் பண்ணுவாங்க. நான் ஃபஸ்ட்டு சேனல் வைல்டு கார்டாக ஸ்கேண்ட்ரா உள்ளே வந்தப்பவே நான் சொல்லியிருப்பேன்னு சொல்லும்போது அதுதான் இப்போ நடந்து. என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு, என்னோட லைவ் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், டாப் ஃபைவ்ல கண்டிப்பாக சேனல் வந்து ஸ்கேம்ட்ராவை புஷ் பண்ணுவாங்க அப்படின்னு அப்போ சொன்னது தான் இப்போ நடந்திருக்கு. அவங்க போட்ட குறும்படம் எல்லாமே ஸ்கேம்ட்ராக்கான விஷயங்களை தான் போட்டிருப்பாங்க. இந்த மூணு அவங்க போட்டது மொத்தம் மூணு குறும்படமும் நாலு குறும்படமும் நாலுமே ஸ்கேம்ட்ராக்கான குறும்படங்கள் தான் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல இந்த ரிவோக் ரெட் கார்டு அப்படிங்கிற விஷயத்தை பண்ணிட்டா சேனலோட பேர் கெட்டு போயிடும் அப்படிங்கிறது இல்லாமல் பாருக்கான ட்ரெண்டிங் இன்னும் ஜாஸ்தி ஆகிடும், பாரு தப்பு செய்யலன்றது ஜாஸ்தி ஆகிடும் அப்படின்னு சொல்கிற இடத்துல அது அந்த சான்ஸை தப்பி தவறி கூட சேனல் வந்து பாருக்கு கொடுக்க மாட்டாங்க. ஸ்கேண்ட்ராவை எவிக்ட் பண்ணாலும் அதே தான் வரும் அப்படின்னும் போது பாரு தப்புன்னு அதையும் சேனல் பண்ண மாட்டாங்க. தான் செஞ்சது தான் பிடிச்ச முயலுக்கு மூணே கால் அப்படிங்கிறதுல இந்த சேது வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருப்பார் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு சான்ஸே கிடையாது அப்படின்னு சொன்னால் அப்போ வந்து பாருக்கான நியாயம் கிடைக்காது அப்படின்னா இந்த ஷோவில் கிடைக்க வாய்ப்பு கிடையாது. யூனிவர்ஸ் தான் அவங்களுக்கான நியாயத்தை கொடுக்கணும். இப்படிப்பட்ட ஆளுங்களுக்கு முன்னாடி அவங்க வந்து தன்னோட கரியர்லையும் தன்னோட பேஷன்லையும் தன்னோட லைஃப்லையும் என்ன மாதிரி அச்சீவ் பண்ணி அது சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக வரும்போது அவங்க சோஷியல் முன்னாடி சோஷியல் மீடியா முன்னாடி வந்து இப்படிப்பட்ட ஆளுங்க முன்னாடி ஜெயிச்சு காட்டுறதா யூனிவர்ஸ் அவங்களுக்கு கொடு கொடுக்குற சக்ஸஸாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த ஷோவில் அவங்களுக்கான நியாயம் இதுக்கு மேலே கிடைக்க வாய்ப்பே கிடையாது. நீங்கள் ரெட் கார்டு கொடுக்கறத கேன்சல் பண்ணிவிட்டு ப்ராப்பர் எவிக்ஷனாக பண்ணி அவங்களுக்கு ஹானர் பண்ணுங்க, அவங்கள ஸ்டேஜுக்கு கொண்டு வாங்க அப்படின்னு தான் ஃபேன்ஸ் எல்லாம் கேட்குறாங்க. தப்பி தவறி கூட சேனல் அதை பண்ண மாட்டாங்க. அந்த ஹோப் வச்சுக்கிறது என்ன சொல்கிறது, தேவையில்லாத ஹோப், ஒரு ஃபால்ஸ் ஹோப் தான் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அதை எதிர்பார்க்காதீங்க. சாரி டு சே கைஸ், அதை எதிர்பார்க்கறது தேவையில்லாத டென்ஷன் தான் நம்மளுக்கு. கண்டிப்பாக அதை பண்ண மாட்டாங்க. அதை விட அவங்க வந்து ஆக்டிவாக சோஷியல் மீடியாவில் வரும்போது கம்பேக் கொடுத்து பாரு ஃபேன்ஸ்க்கு பாரு ஆகட்டும் இல்லை கமருதீன் ஃபேன்ஸ் அவங்க ரெண்டு பேருமே ஆகட்டும் திருப்பி கம்பேக் கொடுத்து எனக்கு கமருதீன் எனக்கு சப்போர்ட் பண்ண இஷ்டம் இல்லை, அகைன் அவருக்கும் ஒரு டிசர்விங் லைஃப் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ஸோ ரெண்டு பேருமே அவங்க சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக வந்து அவங்களுக்கான கரியரை பண்ணும்போது அந்த சப்போர்ட்டை நம்ம அங்கே கொடுக்கறது தான் நம்ம அவங்களுக்கு அவங்க ஃபேன்ஸாக இருக்கிறதுக்கு செய்ய முடியுமே தவிர இந்த ஷோவில் அவங்களுக்கான நியாயத்துக்கு நம்ம என்ன மல்லு கட்டினாலும் விஜய் நந்தினி மாதிரி ஆளுங்க என்ன கேஸ் போட்டாலும் யார் என்ன நின்னாலும் இவனுங்க கிட்ட ஒன்றுமே நம்மளால் பண்ண முடியாது. ஏன்னா இது பெரிய ஒரு சோஷியல் மீடியா அப்படிங்கிறது பெரிய நெட்ஒர்க் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அந்த ஹாலிவுட், பாலிவுட், கோலிவுட் அப்படிங்கிற இந்த மூணு ட்ரெண்டிங்க்கு நடுவில் வர்றது தான் தமிழ் பிக் பாஸ் அப்படின்னு சொல்லும்போது பாலிவுட்ல இருக்க ஹாலிவுட்ல இருக்க விஷயங்களை பாலிவுட்ல கொண்டு வரதும் பாலிவுட்ல இருக்கிறத கோலிவுட்ல கொண்டு வரதும் தான் இந்த பிக் பாஸ் ஷோக்கான ட்ரெண்டிங்னு சொல்லும்போது ஸோ இவங்க ஹிந்தி பிக் பாஸ் மாதிரி இந்த சீசன் தமிழ் பிக் பாஸை ட்ரை பண்ணாங்க. இதில் லேப்ரேட்டாக மாட்டினது பாரு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஹிந்தி பிக் பாஸ்ல இந்த அடல்ட் கண்டென்ட்லாம் ஜஸ்ட் லைக் that வந்துடும். தம் மலையாள பிக் பாஸ்லையும் தெலுங்கு பிக் பாஸ்லையும் டாக்ஸிக் கண்டென்ட் வந்து அவங்க கேம் பிளேவை கேம் பெர்ஸ்பெக்டிவ்ல கொண்டு போயிடுவாங்க. ஏன்னா இந்த கார் டாஸ்க்குமே வந்து மலையாள பிக் பாஸ்ல தள்ளி விட்டது.